வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கர்ப்பிணிகளுக்கு வர்ற மலச்சிக்கல் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நார்மலாக எல்லாரும் மெயினாக வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் அண்ட் எல்லாருக்குமே பொதுவாக வர்ற மலச்சிக்கல் பற்றி நான் டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் அந்த வீடியோவில் இருக்கிற எல்லா ரெமெடிஸையும் கண்டிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வந்து எடுக்க முடியாது. ஸோ அந்த இதில் கமெண்ட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, கர்ப்பிணி பெண்கள் வந்து நாங்கள் இதை உபயோகப்படுத்தலாமா அப்படின்னு. ஸோ அவங்களுக்கான ஒரு பாதுகாப்பான வீடியோ தான். ஸோ எந்த விதத்துலையும் அது வந்து உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் உருவாக்காத ஒரு சில விஷயங்கள் தான் நான் வந்து இப்போ சொல்ல போகிறேன். ஸோ இதில் சில அக்குபஞ்சர் புள்ளிகளுமே இருக்குது. அக்குபஞ்சர் புள்ளிகளை பொறுத்த வரைக்கும் காலில் இருக்கிற எந்த ஒரு புள்ளிகளையுமே கர்ப்பிணி பெண்களுக்கு நாங்கள் வந்து உபயோகப்படுத்த விட மாட்டோம். ஸோ அந்த விதத்தில் ரொம்ப சேஃபான கையில் இருக்கிற ஒரு சில மூணு அக்குபஞ்சர் புள்ளிகளும் நான் சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். ஸோ இப்போது கர்ப்பிணி பெண்களுக்கு இது வந்து இயற்கை தான், அவங்களுக்கு கண்டிப்பாக மலச்சிக்கல் வருங்கிறது. ஏன்னா அவங்க உடம்புல ப்ரொஜெஸ்ட்ரான் அந்த டைம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ஹார்மோன் அதிகமாக இருக்கும்போது பெருங்குடலோட அந்த இப்படி நல்ல மொட்டாலிட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது இப்படி வளைஞ்சு நம்மளோட மோஷனை வந்து வெளியில் தள்ளுற ஒரு தன்மை வந்து அந்த டைம் குறைவாக இருக்கும். ஸோ இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலையும் இருக்கும். ப்ளஸ் யூட்ரஸ் வந்து விரிவடைகிறதுனால இன்டெஸ்டைன்லாம் பக்கத்தில் தான் இருக்குன்ற பட்சத்துலையும் இந்த பிரச்சனை வந்து உண்டாகுது. ஸோ அப்போ இதுக்கு பெரிய பெரிய ஹெர்பல்ஸோ இல்லை எதுவுமே வந்து நம்ம தீர்வாக எடுத்துக்க முடியாது. சாதாரணமாக நம்ம உணவு முறை மாற்றங்களை கொஞ்சம் மாற்றும் போதே இதில் நல்ல ரிசல்ட் வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ அந்த விதத்தில் ஒரு நல்ல ஒரு ஃபிசியோ லைக் ஒரு எக்ஸசைஸ், நல்ல ஒரு தெரப்பிஸ்ட் கிட்ட ஒரு சில அதுக்குன்னு உள்ள எக்ஸசைசஸ் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாகவே முதல் மூன்று மாதங்கள் விட்டுட்டு அதுக்கு அடுத்துலேருந்து எந்த விதமான எக்ஸசைஸ் பண்ணணும்னு கரெக்டான ஒரு தெரபிஸ்ட்டை கேட்டு நீங்கள் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். பட் உங்கள் பாடி கண்டிஷன் பொறுத்து அவங்க கொடுப்பாங்க. ஸோ அது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து நல்லா வாட்டர் குடிக்கணும். ஒரு நாளைக்கு ஆறு டு எட்டு எட்டு கிளாஸஸ் ஆஃப் வாட்டர் வந்து நல்லா ஒரு பெரிய கிளாஸில் ரெகுலராக குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா உங்கள் உடம்பை வந்து ஹைட்ரேட்டாக வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி சத்து இல்லை, ரொம்ப வத்தாமல் இருக்கிற அளவுக்கு பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து டாக்டரோட அட்வைஸ் படி உங்களுக்குன்னு சில லாக்ஸிட்டிவ் கொடுப்பாங்க. அது ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். பட் அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது கண்டிப்பாக பெரிய எஃபெக்ட் உள்ள மாதிரி அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் மல மலத்தையே ஒரு சுத்தமாக இலக்கி, அதாவது வெளித்தள்ளுறது, அதுக்கு பவரே இல்லை அப்படின்னா அதுக்கு சில மெடிசின்ஸ் இருக்குது, அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து மலம் வந்து அங் நம்மளுக்கு செமிச்சு அந்த மலக்குடல் வரைக்கும் போயிடுச்சு, ஜஸ்ட் அந்த மொட்டிலிட்டியை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குரிய மருந்துகள் கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் அவங்களோட அட்வைஸிங் படி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறமா நம்மளோட நார்மலாக வீட்டில் ஃபாலோ பண்ணுறது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஃபைபர்ஸ் வந்து ஆட் பண்ணணும், நார்ச்சத்து உணவுகள். ஏன்னா குடலில் உள்ள மைக்ரோப்ஸ், அதாவது அதில் இருக்கிற பாக்டீரியாஸ்க்கு மொட்டிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஃபைபர் நார்ச்சத்து உணவுகள் வேணும். அதனால தான் பழங்கள், காய்கறிகள் காய்கறிகள் வேக வைத்த காய்கறிகளை எடுத்துக்கோங்க. கூடிய மட்டும் பச்சையாக கிரைண்ட் பண்ணி அரைச்சி ஜூஸ் குடிக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அது வந்து உங்களோட பெருங்குடலை வந்து ரொம்ப இன்டியூஸ் பண்ணலாம். ஸோ அதனால கண்டிப்பாக வந்து ரா வெஜிடபிள் ஜூஸ் வந்து இந்த டைம் எடுக்காதீங்க. எதுனாலுமே வேக வச்சு, அதாவது ஃப்ரையும் பண்ணாமல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அண்ட் அவாய்ட் பண்ணுற உணவுகள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் இதில் ஸ்டார்ச் உணவுகள், கேஸ் அதிகமாக உள்ள உணவுகள், மெயினாக உருளைக்கிழங்கை வந்து நீங்கள் எல்லா வகையான கிழங்குகளையுமே தவிர்த்துருங்க. நார்ச்சத்து உணவுகள் அதிகப்படுத்திட்டு கிழங்களை வந்து குறைச்சிருங்க. நார்ச்சத்துலையுமே இந்த பிரச்சனைக்கு ரொம்ப அருமையாக உதவி பண்ணுற ஒரு காய் வந்து பீன்ஸ். நல்ல ஒரு பீன்ஸ் காய் தேங்காய் போட்டு நல்ல தேங்காய் துருவி ஒரு பவுல் வந்து தனியாகவே நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் நைட்டு உணவில் கூட நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா காலையில் மலச்சிக்கலே இருக்காது. இப்போ தோசை சாப்பிட்றீங்க, ஒரு சட்னி வச்சுருக்கீங்க நைட் அப்படின்னா அது கூட சேர்ந்து ஒரு பவுல் பீன்ஸ் காய் வந்து அப்படியே நல்லா வேக வச்சு சும்மா ஜஸ்ட் அப்படியே கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி வதக்கி கொடுப்பாங்க இல்லையா, தேங்காய் போட்டு, அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக காலையில் வந்து உங்களுக்கு மலச்சிக்கல் இருக்காது. அந்த நார்ச்சத்தே உங்களுக்கு போதுமான அளவுக்கு உங்கள் இண்டஸ்ட்ரினை வந்து காலையில் ரெடி பண்ணி உங்கள் மெட்டிலிட்டியை நல்லா உங்கள் மொட்டிலிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணிடும். ஸோ இதில் நான் மெயினாக சொல்லணும்னு நினைக்கிறது வந்து பீன்ஸ் காய் தான். நீங்கள் பீன்ஸோட சத்துக்களை வந்து நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஸோ இதுக்கு ரொம்ப அருமையாக உதவி பண்ணுற ஒரு காயின்னு பார்த்தா பீன்ஸ் காய். அதே மாதிரி சிட்ரஸ் உணவுகள் கொஞ்சம் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அந்த விதத்தில் திராட்சை நல்ல பழங்களாக வந்து பகலில் திராட்சை பழம் நல்ல கருப்பு திராட்சையை நல்லா மென்று சாப்பிட்லாம். அதே மாதிரி உலர் திராட்சை சாப்பிட்ணோம்னா நைட்டு பத்து ஊற வச்சு காலையில் அதை சாப்பிட்லாம். ஸோ அந்த ஊற வச்ச தண்ணியும் குடிச்சிட்டு அதையும் மென்று சாப்பிட்லாம். ஸோ இந்த இதுக்கு அப்போது காய் பீன்ஸ் காய் நல்லா சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி திராட்சை உலர் திராட்சையாகவும் எடுக்கலாம், இல்லைன்னா கருப்பு திராட்சையும் நல்லா மென்று சாப்பிடலாம். ஸோ இந்த ரெண்டுமே உங்களுக்கு வந்துட்டு காயிலையும் பழங்களையும் நீங்கள் வந்து ஹையராக வச்சுக்கோங்க. மித்த எல்லா காயும் சாப்பிட்லாம், பட் இதை வந்து ஒரு டாப்பில் வச்சுக்கோங்க. கிழங்குகளை மேக்ஸிமம் லெவலுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. ஆசைப்பட்டீங்கன்னா ரொம்ப கம்மியாக மட்டும் எடுத்துக்கோங்க.
அண்ட் இதுக்கு தேவையானது ஃபைபர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பி காம்ப்ளெக்ஸ், எல்லா வகையான பி வைட்டமின்ஸ் நம்ம உணவுகளில் வேணும். அதனால தான் உங்கள் டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு அந்த டைம் சத்து மாத்திரைகள்லாம் கொடுக்குறாங்க. ஸோ தயவு செய்து இது வெறுமனே சத்து மாத்திரை தானே அப்படின்னு சொல்லி அவங்க உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா, அதுலேயே மெயினாக பி காம்ப்ளெக்ஸ் கொடுத்தாங்க, ஏற்கனவே வந்து அவங்களுக்கு ஃபோலிக் ஆசிட்லாம் கொடுத்துருப்பாங்க கரு நல்லா வளர்கிறதுக்கு. ஸோ அதோடு சேர்ந்து பி காம்ப்ளெக்ஸ் கொடுத்தாங்கன்னா தயவு செய்து அதை அவாய்ட் பண்ணி ரொம்ப அசால்ட்டாக விட்டுறாதீங்க. உங்களுக்கு டாக்டர்ஸ் பரிந்துரைத்த அந்த ஒரு பிராண்டை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி உபயோகப்படுத்துங்க. இது உங்களோட ஹோம் ரெமடிஸ்லேருந்து எதில் எடுத்துக்கலாம் அப்படின்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை நல்லா வந்து வேக வச்சு அதை தாளித்து கீரையாக சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை ஜூஸாவோ சூப்பாவோ எடுக்கிறதுனால உபயோகம் இல்லை. அதுவும் பச்சையாக எதுவுமே அரைச்சி முருங்கைக்கீரையுமே வந்து சப்போஸ் யாராவது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தாலும் எடுத்துக்காதீங்க. ரா வெஜிடபிள் ஜூஸ், திருப்பி திருப்பி சொல்கிறேன், ரா வெஜிடபிள் ஜூஸ் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போது சூப்பாக எடுக்கிறது கூட நீங்கள் தவிர்த்தரலாம். முருங்கைக்கீரையை நல்லா வதக்கி எப்படி பீன்ஸ் காய் நைட்டு சாப்பிட்றீங்களோ அதே மாதிரி மதியம் உணவில் முருங்கைக்கீரை ஒரு பவுல் நல்லா வந்து பொரியலாக பண்ணி உங்கள் சாதத்தை குறைச்சிட்டு முருங்கைக்கீரையை வந்து அதிகப்படுத்தி அதை தினமும் உணவில் வந்து அட்லீஸ்ட் வாரத்தில் மூணு நாள் முருங்கைக்கீரை, மூணு நாள் பீன்ஸ் காய் ஆல்டர்னேட்டாக நைட்டு எடுத்தீங்கன்னா பகலில் வந்துட்டு இது எடுக்க வேண்டாம். இல்லை முருங்கைக்கீரை சா சாப்பிட்டீங்க அப்படின்னா நைட்டு பீன்ஸ் காய் விட்டுருங்க. ஸோ எதுவுமே ரொம்ப அதிகமாகவும் நம்ம எடுக்க தேவையில்லை. ஸோ அதனால் ரெண்டு காயும் மாற்றி மாற்றி பச்சை நிற காய்கறி இது ரெண்டுமே கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது ரெண்டுலேயுமே நார்ச்சத்தும் பி காம்ப்ளெக்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது, யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஃபெர்மெண்டட் சொன்ன மாதிரி பெருங்குடலுக்கே உரிய ஒரு விஷயம் வந்து புளித்த, அதாவது புளிக்க வைத்த உணவுகள். ஸோ அது நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கிற ஒரு விஷயம் மோர் தான். உங்களோட கண்டிஷன்ஸ் பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்கு அந்த மாதிரிலாம் இருக்கான்றதையும் செக் பண்ணிவிட்டு, ஆக்சுவலி மித்த நேரங்களில் சளி பிடிச்சாலும் நம்ம சொல்கிறது மோர் ஒன்றும் பண்ணாது, உப்பு மிளகு போட்டு எடுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த டைமில் அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கனால உங்களுக்கு சளி பிடிக்காது, உங்கள் உடம்பு கரெக்டாக இருக்குன்னா டாக்டர்கிட்ட கேட்டுட்டு ரெகுலராகவே ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லை மோர் குடிக்கலைனாலும் நல்லா மோர் சாதம் சாப்பிடுங்க. அது கண்டிப்பாக சளி பிடிக்காது. ஏன்னா அதோடு சேர்த்து காய் வச்சு தான் நம்ம சாப்பிட போகிறோம். ஆனால் ரொம்ப மோர் சாதம் சாப்பிடும்போது முருங்கைக்கீரையை சேர்த்து சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஸோ ஒரு மாதிரி ஒரு ஆல்டர்னேட்டாக பார்த்துக்கோங்க. ஒரு நாள் இதை எடுக்கும்போது இன்னொரு நாள் நல்லா வெறும் மோர் சாதம் வச்சு பீன்ஸ் காய் கூட மோர் சாதத்துக்கு வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ என்னோட டிப் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக பீன்ஸ் காய், முருங்கைக்கீரை அண்ட் முக்கியமாக மோர். ஸோ ஃபெர்மெண்டட் உணவுகள் எடுக்கும்போது ஈஸியாக உங்களுக்கு வந்து மலம் இலக்கி, அது வந்து ஒரு லாக்ஸேட்டிவ் தான், நல்ல பாக்டீரியாக்கள் பெருகிறதுனால குடலில். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு இதில் நம்ம சொல்கிறோம்ல, நிறையா இதில் என்னெல்லாம் ஹேர்ப்ஸ் இருக்குது, ஏதாவது எடுக்கலாமா அப்படின்னா, இதுக்கு ஹேர்ப்ஸ் இல்லைனாலும் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுற ஒரு விஷயம், நம்ம வீட்டிலே இருக்கிற ஒரு விஷயம் இஞ்சி. ஸோ அந்த இஞ்சி வந்து உங்களுக்கு அல்சர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் உங்கள் உணவுகள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நல்லாவே வந்து இஞ்சியை வந்து சேர்த்துக்கோங்க. டீ எடுக்கிறீங்கன்னா டீயில் வந்து இஞ்சி தட்டி போடுங்க. பச்சை இஞ்சியாக இந்த தடவை இந்த இதில் வந்து நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். அதாவது இஞ்சி மட்டும் கொதிக்க வச்சு எடுக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது கஷாயத்தில் நான் இஞ்சி போடுறது, ரொம்ப அந்த ஒரு அமிலத்தன்மைக்கு வந்து நீங்கள் போக வேண்டாம். ஸோ அதனால உணவில் தோல் நீக்கின இஞ்சியை எல்லா இதுலேயுமே சேர்த்துக்கோங்க. அதுவே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மொட்டிலிட்டி, அதாவது உங்களோட குடலோட அந்த வளைந்து கொடுக்குற தன்மையை வந்து அது நல்லா ரேஸ் பண்ணும். ஸோ இவ்வளோதான். இதில் வந்து பெருசாக ட்ரிக் அப்படின்னா நான் சொன்ன பீன்ஸ் காயும் நீங்கள் முருங்கைக்கீரையும் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் இந்த இஞ்சியோட விஷயமும் ஃபர்மெண்டடையும் நீங்கள் மனசில் வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு ஒரு புள்ளிகள் இருக்குது, சேஃபாக இருக்கிற சில புள்ளிகள் இருக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அதோட லொக்கேஷனும் நான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து எல்ஐ லெவன். இதை இந்த இடத்துல இருக்குது, கையில் இந்த பெருவிரல் பக்கம் இந்த க்ரீஸ் முடிகிற இடத்துல ஜஸ்ட் ஒரு பத்து தடவை மூச்செல்லாம் இழுத்து விடவே வேண்டாம். சாதாரணமாக ஒரு பத்து தடவை மட்டும் சும்மா இப்படி வந்து சுற்றி விடுங்க, அவ்வளோதான். ஒரு நாளைக்கு ஒரே ஒரு தடவை மட்டும் பண்ணுங்க. அதுவும் பகலில் ரொம்ப ரிலாக்ஸ்டாக உட்காந்துருக்கிறப்ப ஒரே ஒரு தடவை மட்டும், அந்த ஒரு மொத்தத்துக்கு ஒரு பத்து தடவை மட்டும் சுற்றி விடுங்க, அவ்வளோதான். ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் பண்ணுங்க. அடுத்து வந்து ஹெச்எஸ் செவன், இந்த நம்மளோட மோதிர விரலுக்கும் சுண்டு விரலுக்கும் நடுவில் இந்த க்ரீஸ், இந்த சுண்டு விரல் முடிகிற இடத்துலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா அது இங்கே பெருவிரலில் வந்து நம்மளோட இந்த க்ரீஸில் வந்து தொடும். ஸோ அந்த இடத்துல ஜஸ்ட் ஜென்டிலாக ஒரு பத்து தடவை கொடுங்க. எதுவுமே ரொம்ப அமுக்கி நீங்கள் பண்ண வேண்டாம், மூச்சை இழுத்தும் விட வேண்டாம். அடுத்தது யூபி டுவெண்ட்டி ஃபைவ்னு ஒரு புள்ளி இருக்குது. ஸோ அதுவும் உங்களுக்கு இது அடிஷ்னலாக ஹெல்ப் பண்ணும். அதோட லொக்கேஷனும் நான் கொடுக்குறேன். ஆனால் மொதல் ரெண்டு புள்ளியே உங்களுக்கு போதுமானது தான். எல்ஐ லெவன், ஹெச் செவன் இது வந்து இந்த டைமில் வர்ற அந்த மலச்சிக்கல் அண்ட் கொஞ்சம் படப்படப்பு, ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கிறது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, அந்த விஷயத்துக்குமே அடிஷ்னலாக இந்த புள்ளிகள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோவில் ஒரு சம்மரின்னு பார்த்தீங்கன்னா நல்ல சத்துக்கள், அதாவது மெயினாக பி வைட்டமின்ஸ் நம்மளுக்கு ரொம்ப தேவைங்கிறத மட்டும் நான் இங்கே இன்சிஸ்ட் பண்ணிக்கிறேன். பட் தேவையில்லாத ஒரு விஷயம், ரொம்ப அதிகமாக போகக்கூடாத ஒரு விஷயம் அயன். ஏன்னா அயன் டேப்லெட் கொடுப்பாங்க கண்டிப்பாக. ஸோ அதை அளவோடு எடுத்துக்கிறீங்களா, தேவைக்கு எடுத்துக்கிறீங்களா? மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னா உங்கள் டாக்டரை அணுகி அந்த அயன் டேப்லெட் நீங்கள் போதுமான அளவு தான் எடுக்கிறீங்களா, இல்லை உங்கள் உணவு பட்டியலில் ஏதாவது ரொம்ப அயன் உள்ள உணவுகள், இரும்பு சத்து உள்ள உணவுகள், சிலர் சொல்லுவாங்க நம்ம உண்டா நம்ம வந்து நீங்கள் வந்து உண்டாயிட்டீங்க, ஸோ நல்லா சாப்பிட்ணும், பேரிச்சம்பழம் சாப்பிட்ணும், இந்த அதே மாதிரி இந்த கருப்பு திராட்சை, உலர் திராட்சை எல்லாமே சாப்பிடணுன்ட்டு நிறைய சாப்பிடுவாங்க. தேன், அந்த மாதிரி டேட் சிரப்பு அந்த மாதிரிலாம் எடுத்துக்குவாங்க. ஏன்னா அதுலலாம் நிறைய ஃப்ரக்டோஸ் இனிப்பு எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆன் பண்ண இனிப்புகளும் இருக்குது அந்த சிரப்லலாம். ஸோ அப்படியெல்லாம் நீங்கள் ரொம்ப எடுத்து உங்கள் உணவுகளில் அயன் நிறையா இருக்காங்கிறதையும் உங்களோட டாக்டர்கிட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் எடுக்கிற சத்துக்கள்ல அயன் நிறையா இருக்கான்றதை பாருங்கள். ரொம்ப அயன் இருந்தால் போதுமான அளவு மட்டும் என்ன டோஸை, என்ன ஃபுட்டை குறைக்கணும், என்ன டேப்லெட் நிறைய எடுத்தால் குறைக்கணும் டோசேஜ்ன்றதை கேட்டு அயன் மட்டும் போதுமான அளவு மட்டும் எடுங்க, அதிகமாக போகாத மாதிரி பார்த்துக்கோங்க. எந்த சத்து மாத்திரைகளுமே அதிகமாக எடுக்கிறீங்களான்றதையும் உங்கள் டாக்டரோட வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இந்த பிரச்சனையில் வந்து ரொம்ப ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ அனுப்புங்க. ஏன்னா இந்த வீடியோவில் இருக்கிற எல்லா ரெமடியுமே ஒரு பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாமல் ப்ரெக்னென்ட் உமனுக்கு ரொம்ப சேஃபாக இருக்கிற ரெமெடிஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.